அனைவருக்கும் வணக்கம். இது ரியல் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ். நான் உங்கள் MATHESWARAN. இன்று நாம் அண்டார்டிகாவின் ரகசியங்கள் குறித்து ஒரு விரிவான பயணத்தை தொடங்கப் போகிறோம். பனிக்கட்டுகளுக்கு அடியில் புதைந்துள்ள மர்மங்களும் வெளிவராத உண்மைகளும் நம்மை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும் என்பதில் சந்தேகமில்லை. அண்டார்டிகா உலகின் மிக குளிரான மற்றும் தனிமையான ஒரு கண்டம். அதன் மேற்பரப்பு முழுவதும் பனியால் மூடப்பட்டிருந்தாலும் அதற்கு அடியில் பல ரகசியங்களை தன்னகத்தே புதைத்து வைத்துள்ளது. பல நூற்றாண்டுகளாகவே அண்டார்டிகா பற்றிய கதைகளும் கற்பனைகளும் உலாவி வருகின்றன. இங்கிருந்துதான் நாம் நமது பயணத்தை தொடங்குகிறோம். அண்டார்டிகாவின் புவியியல் அமைப்பும் காலநிலையும் ஏன் இவ்வளவு மர்மமாக இருக்கிறது என்பதை முதலில் ஆராய்வோம். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அண்டார்டிகாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஏலியன் போன்ற மண்டை ஓடுகள் உலகெங்கிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தின. இவ்வளவு ஏன் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தின என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த மண்டை ஓடுகள் பூமியில் உள்ள எந்த ஒரு உயிரினத்தையும் ஒத்திருக்கவில்லை. அவை வேற்றுக்கிரக உயிரினங்களின் எச்சங்களாக இருக்கலாம் என்று பலரும் யூகிக்கின்றனர். இவ்வளவு ஏன் ஏலியனின் மண்டை ஓடுகள் என்று சிலர் கூறுவரும் உண்டு. இந்த மண்டை ஓடுகளுடன் அண்டார்டிகாவில் பிரமிடுகள் இருப்பதற்கான ஆதாரங்களும் கிடைத்துள்ளன. இந்த பிரமிடுகள் இயற்கையாக உருவானவையா அல்லது பண்டைய நாகரிகங்களால் கட்டப்பட்டவையா என்பது இன்னும் மர்மமாகவே உள்ளது. இவை வேற்றுக்கிரக நாகரிகங்களின் கட்டுமானங்களாக இருக்கலாம் என்றும் ஒரு சாரார் நம்புகின்றனர். இந்த கண்டுபிடிப்புகள் அண்டார்டிகாவின் மர்மத்தை மேலும் ஆழமாக்குகின்றன. அண்டார்டிகாவின் குளிர் நிறைந்த பனிப்பரப்பில் வாழும் பெண்குயின்கள் நமக்கு நன்கு அறிந்த தெரிந்த உயிரினங்கள். ஆனால் அண்டார்டிகாவில் கண்டுபிடிக்கப்பட்ட பிரம்மாண்டமான பெண்குயின் எலும்புக்கூடுகள் பல கேள்விகளை எழுப்பியுள்ளன. நவீன கால பெண்குயின்களை விட மிகவும் பெரிய அந்த உயிரினங்கள் எப்படி அழிந்தன? அவை வாழ்ந்த காலத்தில் அண்டார்டிகாவின் காலநிலை எப்படி இருந்தது? இந்த எலும்புக்கூடுகள் பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இது அண்டார்டிகாவின் பரிணாம வளர்ச்சியில் ஒரு முக்கிய கட்டத்தை நமக்கு உணர்த்துகிறது. மவுண்ட் எரபஸ் அண்டார்டிகாவின் மிக உயரமான மற்றும் செயல்படும் எரிமலை. இது உலகின் தெற்கே உள்ள செயல்படும் எரிமலைகளில் ஒன்றாகும். இந்த எரிமலையின் தனித்துவமான புவியியல் அமைப்பு ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு புரியாத புதிராகவே உள்ளது. இதன் உச்சியில் இருந்து வெளியேறும் புகையும் வெப்பமும் அண்டார்டிகாவின் குளிர்ந்த காலநிலையில் ஒரு மாறுபட்ட சூழலை உருவாக்குகிறது. மவுண்ட் எரபஸின் நிலத்தடியில் உள்ள ரகசிய சுரங்கங்கள் மற்றும் குகைகள் குறித்து பல கதைகள் உலவி வருகின்றன.
இவை அந்நிய தளங்களுக்கு வழிவகுக்கலாம் என்றும் சிலர் நம்புகின்றனர். இன்று நாம் காணும் அண்டார்டிகா முழுவதும் பனியால் மூடப்பட்டுள்ளது. ஆனால் மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு அண்டார்டிகா அடர்ந்த காடுகளால் நிறைந்திருந்தது. அங்கு வெப்பமான காலநிலை நிலவியது. டைனோசர்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்களும் இங்கு கிடைத்துள்ளன. இந்த கண்டம் இவ்வளவு விரைவாக உறைந்து போனது எப்படி? இந்த மாற்றம் எப்படி நிகழ்ந்தது? இது அண்டார்டிகாவின் காலநிலை மாற்றத்தின் ஒரு முக்கிய கட்டத்தை குறிக்கிறது. அடர்ந்த பனிக்கட்டுக்கு அடியில் புதைந்துள்ள இந்த பண்டைய காடுகளின் ரகசியங்கள் இன்னும் தெளிவாக வரவில்லை. அண்டார்டிகாவின் பனிப்பரப்பில் ஆராய்ச்சியாளர்கள் தண்ணீருக்காக ஆழமான துளைகளை இட்டுள்ளனர். இந்த துளைகள் மூலம் பனிக்கட்டுக்கு அடியில் உள்ள ஏரிகள் மற்றும் நீர்நிலைகள் கண்டறியப்பட்டுள்ளன. இந்த நீர்நிலைகளில் இதுவரை கண்டறியப்படாத நுண்ணுயிரிகள் வாழக்கூடும் என்று ஆய்வாளர்கள் நம்புகின்றனர். இவை பூமியில் உள்ள உயிரினங்களின் ஆரம்ப கட்ட பரிணாம வளர்ச்சியை பற்றிய தகவல்களை வழங்கக்கூடும். இந்த ஆழமான துளையிடுதல் அண்டார்டிகாவின் நிலத்தடியில் உள்ள ரகசியங்களை வெளிக்கொணரும் ஒரு முயற்சியாகும். இரண்டாம் உலகப் போரின் முடிவில் ஹிட்லர் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டாலும் அவரது மரணம் குறித்த மர்மங்கள் இன்னும் தீர்க்கப்படவில்லை. சிலர் ஹிட்லர் அண்டார்டிகாவிற்கு தப்பிச் சென்றதாக நம்புகின்றனர். நாஜூக்கள் அண்டார்டிகாவில் ஒரு ரகசிய தளத்தை கட்டியதாகவும் அங்கு மேம்பட்ட ஆயுதங்களை உருவாக்கியதாகவும் வதந்திகள் பரவின. நாஜு கடற்படையில் பதிமூன்று கப்பல்களும் இருபத்தி மூன்று விமானங்களும் நாலாயிரத்தி எழுநூறு இராணுவ வீரர்களும் அண்டார்டிகாவை நோக்கி பயணம் செய்ததாக கூறப்படுகிறது. இந்த ஆய்வுகள் எதற்காக மேற்கொள்ளப்பட்டன? நாஜுக்கள் அண்டார்டிகாவில் என்ன தேடினார்கள்? இவை அனைத்தும் அண்டார்டிகாவின் வரலாற்றில் ஒரு இருண்ட அத்தியாயத்தை உருவாக்குகின்றன. அண்டார்டிகாவில் யுஎஃப்ஓக்கள் மற்றும் வேற்றுக்கிரக உயிரினங்கள் தொடர்பான செய்திகள் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றன. பனிப்பரப்பில் காணப்படும் விசித்திரமான வடிவங்கள், நிலத்தடியில் உள்ள மர்மமான தளங்கள் ஆகியவை வேற்றுக்கிரக நடவடிக்கைகளுக்கான ஆதாரங்களாக பார்க்கப்படுகின்றன. பல அரசாங்கங்கள் அண்டார்டிகாவில் வேற்றுக்கிரக நடவடிக்கைகளை மறைப்பதாக குற்றம் சாட்டப்படுகிறது. அண்டார்டிகா உண்மையிலேயே வேற்றுக்கிரக உயிரினங்களுக்கான ஒரு தளமாக இருக்கிறதா? இந்த கேள்விகள் இன்றும் பதிலில்லாமல் நிற்கின்றன. அண்டார்டிகாவின் பனிப்பரப்புகளுக்கு அடியில் மிகப்பெரிய ஆறுகளும் ஏரிகளும் மறைந்திருக்கின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? இவை பல மில்லியன் ஆண்டுகளாக வெளி உலக தொடர்பின்றி தனியாகவே இருந்து வருகின்றன. வோஸ்டாக் ஏரி அவற்றில் மிகவும் பிரபலமானது. இந்த ஏரிகள் பூமியின் மேற்பரப்பில் உள்ள வெப்பநிலையில் இருந்து வெகு தொலைவில் தனித்துவமான சுற்றுச்சூழல் அமைப்பை கொண்டுள்ளன.
இங்கு வாழும் உயிரினங்கள் பூமியில் உள்ள மற்ற உயிரினங்களை விட முற்றிலும் மாறுபட்ட பரிணாம வளர்ச்சியை பெற்றிருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் கருதுகின்றனர். இந்த நீர்நிலைகளில் மேற்கொள்ளப்படும் ஆய்வுகள் உயிரினங்களின் ஆரம்பகட்ட தோற்றம் மற்றும் வேற்று கிரகங்களில் உயிரினங்கள் வாழக்கூடிய சாத்தியக்கூறுகள் பற்றிய புதிய தகவல்களை வழங்கக்கூடும் என்று அவர்கள் நம்புகிறார்கள். அண்டார்டிகாவின் பனிக்கு அடியில் தொன்மையான கண்டங்களின் எச்சங்கள் புதைந்திருப்பதாக சமீபத்திய ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. கோண்ட்வானா என்ற பழங்கால பெருங்கண்டத்தின் ஒரு பகுதியாக அண்டார்டிகா இருந்தது. பனிப்படலத்தின் ஆழத்தில் உள்ள பாறை அமைப்புகளை ஆய்வு செய்வதன் மூலம் விஞ்ஞானிகள் இந்த கண்டத்தின் கடந்த கால வரலாற்றை மீண்டும் உருவாக்க முயற்சிக்கின்றனர். இந்த கண்டங்களின் புவியியல் அமைப்பு, அண்டார்டிகாவின் காலநிலை மாற்றம் மற்றும் உயிரினங்களின் பரவல் பற்றிய புதிய வெளிச்சத்தை பாய்ச்சும். பனிப்பரப்பு உருகுவதால் இந்த மறைந்த கண்டங்களின் ரகசியங்கள் வெளிவரலாம். அண்டார்டிகா உலகின் மிக குளிரான மற்றும் காற்று வீசும் கண்டம். இங்கு வீசும் மிக வேகமான காற்றுகள், பனிப்புயல்கள் ஆகியவை மனிதர்கள் உயிர் வாழ முடியாத ஒரு கடுமையான சூழலை உருவாக்குகின்றன. அண்டார்டிகாவின் வானிலை அமைப்புகள் உலகளாவிய காலநிலையை பாதிக்கின்றன. இங்கு ஏற்படும் சில மாற்றங்கள் கூட உலகின் பிற பகுதிகளில் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தலாம். அண்டார்டிகாவின் வானிலை வடிவங்கள் ஏன் இவ்வளவு தீவிரமாக உள்ளன? எதிர்காலத்தில் உலகை எப்படி பாதிக்கும்? இந்த கேள்விகள் காலநிலை மாற்ற ஆய்வாளர்களுக்கு ஒரு பெரிய சவாலாக உள்ளன. அண்டார்டிகா ஒரு பனி பாலைவனம் என்று நாம் நினைத்தாலும் கூட இங்கு பல வகையான தனித்துவமான தாவரங்களும் நுண்ணுயிர்களும் வாழ்கின்றன. பனிக்கட்டிகளுக்கு அடியிலும் பாறைகளுக்கு மத்தியிலும் இந்த உயிரினங்கள் கடும் குளிரை தாங்கி உயிர் வாழ்கின்றன. இவை பூமியில் உள்ள மிகவும் தகவமைத்துக் கொள்ளும் உயிரினங்களுள் சில. இந்த உயிரினங்கள் எப்படி இவ்வளவு கடுமையான சூழ்நிலைகளை சமாளிக்கின்றன என்பதை பற்றிய ஆய்வுகள் மருத்துவத் துறையிலும் உயிரியல் தொழில்நுட்பத் துறையிலும் புதிய கண்டி கண்டுபிடிப்புகளுக்கு வழிவகுக்கும். எதிர்காலத்தில் அண்டார்டிகாவின் தாவரங்கள் மற்றும் நுண்ணுயிர்கள் மனித குலத்திற்கு ஒரு புதிய மருந்தையோ அல்லது தொழில்நுட்பத்தையோ வழங்கலாம் என்று நம்புகிறார்கள். அண்டார்டிகா புவி காந்தப்புலத்தின் ஒரு முக்கியமான பகுதியாக உள்ளது. பூமியின் காந்தப்புலம் சூரிய காற்றிலிருந்து நம்மை பாதுகாக்கிறது. அண்டார்டிகாவின் மேல் உள்ள காந்தப்புலம் மிகவும் பலவீனமாக உள்ளது. இது தெற்கு அட்லாண்டிக் ஒழுங்கின்மை என்று அழைக்கப்படுகிறது.
இந்த பகுதியில் செயற்கைக்கோள்கள் மற்றும் விண்வெளி வீரர்கள் கதிர்வீச்சுக்கு ஆளாகின்றனர். இந்த ஒழுங்கின்மை ஏன் ஏற்படுகிறது? இது எதிர்காலத்தில் உலகை எப்படி பாதிக்கும்? இந்த கேள்விகள் புவியியலாளர்களுக்கும் விண்வெளி ஆராய்ச்சியாளர்களுக்கும் ஒரு பெரும் மர்மமாகவே உள்ளன. அண்டார்டிகாவின் தனிமையான மற்றும் தெளிவான வானம் விண்வெளி ஆராய்ச்சிகளுக்கு ஒரு சிறந்த இடமாக அமைகிறது. இங்கு அமைக்கப்பட்டுள்ள தொலைநோக்கிகள் பால்வெளி மண்டலங்கள், விண்மீன்கள் மற்றும் அண்டத்தின் தோற்றம் பற்றிய ஆய்வுகளுக்கு உதவுகின்றன. அண்டார்டிகாவின் பனிப்பரப்புகள் விண்வெளியில் இருந்து விழும் விண்கற்களை சேகரிக்கவும் உதவுகின்றன. இந்த விண்கற்கள் சூரிய குடும்பத்தின் ஆரம்பகால வரலாறு மற்றும் வேற்றுக்கிரக உயிரினங்களின் சாத்தியக்கூறுகள் பற்றிய தகவல்களை வழங்குகின்றன. அண்டார்டிகா பூமியின் விண்வெளி ஆய்வகமாக செயல்படுகிறது. அண்டார்டிகா மனிதர்கள் வாழ முடியாத ஒரு இடமாக இருந்தாலும் இங்கு மனிதர்களின் தடயங்கள் பல நூற்றுகண்டால பல நூற்றாண்டு காலமாக இருந்து வந்துள்ளன. பண்டைய கால மாமி மாலுமிகள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் நவீன விஞ்ஞானிகள் என பலரும் அண்டார்டிகாவிற்கு பயணம் செய்துள்ளனர். அவர்களின் ஆய்வுகள், குறிப்புகள் மற்றும் கண்டுபிடிப்புகள் அண்டார்டிகாவின் வரலாற்றில் ஒரு முக்கிய பங்கை வகிக்கின்றன. மனிதர்கள் எப்படி இந்த கடுமையான சூழ்நிலைகளில் உயிர் பிழைத்து ஆய்வுகளை மேற்கொண்டனர்? அவர்களின் கண்டுபிடிப்புகள் உலகை எப்படி மாற்றின? இந்த கதைகள் மனித குலத்தின் துணிச்சலையும் அறிவின் தேடலையும் நமக்கு எடுத்து காட்டுகின்றன என்று சொல்லலாம். அண்டார்டிகா என்பது உலகின் மிகப்பெரிய பனிப்போர்வையை கொண்டுள்ளது. மேலும் இது கிரீன்லாந்துடன் சேர்ந்து உலகளாவிய கடல் மட்ட உயர்வுக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது. சமீபத்திய ஆய்வுகள் அண்டார்டிகாவின் பனி உருகுதல் விகிதம் அதிகரித்து வருவதாக காட்டுகின்றன. அண்டார்டிகாவின் மேற்கு பகுதி குறிப்பாக வேகமாக உருகி வருகிறது. இங்குள்ள பனிப்பாறைகள் நேரடியாக கடல் நீருடன் தொடர்பில் இருப்பதால் சூடான கடல் நீர் பனியை அடிப்பகுதியில் இருந்து அரித்து உருக வைக்கிறது. அண்டார்டிகாவின் அனைத்து பனியும் உருகினால் உலகளாவிய கடல் மட்டம் பல மீட்டர்கள் உயரக்கூடும். இது கடற்கரையோர நகரங்கள் மற்றும் தாழ்வான பகுதிகளை மூழ்கடித்துவிடும் அபாயம் உள்ளது. புவி வெப்பமயமாதல் காரணமாக வளிமண்டலம் மற்றும் கடல் நீர் சூடாகிறது. இது பனி பருகும் உருகும் விகிதத்தை அதிகரிக்கிறது. மனித நடவடிக்கைகளால் ஏற்படும் பசுமை இல்ல வாயு வெளியேற்றம் இதற்கு முக்கிய காரணமாகும். செயற்கைக்கோள் தரவுகள் மற்றும் அறிவியல் ஆய்வுகள் அண்டார்டிகாவின் பனி இழப்பு கடந்த சில தசாப்தங்களாக கணிசமாக அதிகரித்துள்ளதை காட்டுகின்றன.
சில பனிப்பாறைகள் மீள முடியாத நிலையை எட்டியிருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் அஞ்சுகின்றனர். கடல் மட்ட உயர்வு மட்டுமல்லாமல் அண்டார்டிகாவின் பனி உருகுதல் கடல் நீரோட்டங்கள், வானிலை முறைகள் மற்றும் உலகளாவிய கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகளையும் பாதிக்கக்கூடும் என்று கருதுகிறார்கள். நிலக்கரி, பெட்ரோலியம், இயற்கை எரிவாயு போன்ற படிம எரிபொருட்களை எரிப்பதால் கார்பன் டை ஆக்சைடு போன்ற பசுமை இல்ல வாயுக்கள் வெளியேறுகின்றன. இவற்றின் பயன்பாட்டை குறைத்து சூரிய சக்தி, காற்றாலை சக்தி போன்ற புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் ஆதாரங்களுக்கு நாம் மாறுதல் வேண்டும். மின்சாரத்தை பாதுகாப்பாக பயன்படுத்துதல், குறைந்த ஆற்றல் நுகர்வு கொண்ட சாதனங்களை பயன்படுத்துதல், வீடுகளையும் கட்டிடங்களையும் ஆற்றல் திறனுடன் வடிவமைத்தல், தனிப்பட்ட வாகன பயன்பாட்டை குறைத்து பொது போக்குவரத்து, மிதிவண்டி அல்லது நடப்பதை பழக்கப்படுத்துவதன் மூலம் வாகன புகையை குறைக்கலாம். மரங்கள் கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சி ஆக்சிஜனை வெளியிடுகின்றன. எனவே அதிக மரங்களை நட்டு வளர்ப்பதும் ஏற்கனவே உள்ள காடுகளை பாதுகாப்பதும் புவி வெப்பமயமாதலை பெரும்பாலும் கட்டுப்படுத்த முடியும். மீத்தேன் போன்ற வாயுக்களை வெளியேற்றும் விவசாய முறைகளை குறைத்து நிலையான மற்றும் சூழலுக்கு உகந்த விவசாய முறைகளை ஊக்கப்படுத்துதல் வேண்டும். குறைவான நுகர்வு, மறுபயன்பாடு மற்றும் மறுசுழற்சி ஆகியவற்றை மேற்கொள்வதன் மூலம் நாம் ஏற்படுத்தும் சுற்றுச்சூழல் தாக்கத்தை குறைக்கலாம். உள்ளூரில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை வாங்குவதன் மூலம் போக்குவரத்து தொடர்பான கார்பன் வெளியேற்றத்தை குறைக்கலாம். பாரிஸ் ஒப்பந்தம் போன்ற சர்வதேச ஒப்பங் ஒப்பந்தங்களை மதித்து நாடுகளுக்கிடையே ஒத்துழைத்து புவி வெப்பமயமாதலை கட்டுப்படுத்த இலக்குகளை நிர்ணயித்தல், செயல்படுத்துதல் வேண்டும். அதோடு மட்டுமல்லாமல் பிளாஸ்டிக் பயன்பாட்டை நாம் நிச்சயமாக குறைக்க வேண்டும். உலகெங்கிலும் உள்ள தாழ்வான கடலோர பகுதிகள், தீவுகள் மற்றும் கடற்கரையோர நகரங்கள் நிரந்தரமாக கடலுக்கு அடியில் சென்றுவிடும் அபாயம் உள்ளது. ஏனென்றால் அண்டார்டிகாவில் பனிப்பாறைகள் உருவதால் உருகுவதால் தொடர்ந்து கடல் நீர் மட்டம் உயர்ந்து கொண்டே வருகிறது. இதனால் பல கிராமங்கள் உட்பட கடற்கரையோர நகரங்களும் கடல் நீரில் மூழ்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மில்லியன் கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை இழந்து இடம்பெயர வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இது மிகப்பெரிய மனிதாபிமான நெருக்கடியை உருவாக்கும். கடல் நீர் உள்நுழைவதால் கடலோர பகுதிகளில் உள்ள நிலத்தடி நீர் ஆதாரங்கள் உவப்பாகி குடிநீர் பற்றாக்குறை ஏற்படும் சூழலும் உருவாகும். உப்பு நீரானது உள்நுழைவதால் விவசாய நிலங்கள் பாழாகி உணவு உற்பத்தி பெரும்பாலும் பாதிக்கப்படும். துறைமுகங்கள், சுற்றுலா தலங்கள் மற்றும் கடலோர தொழில்கள் பெரும் இழப்பை சந்திக்கும். உட்கட்டமைப்புகளுக்கு ஏற்படும் சேதம் பல்லாயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் இருக்கும் என்று கருதுகிறார்கள்.
நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் உங்களது நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். இதுபோன்று தொடர்ந்து வீடியோக்களை காண தொடர்ந்து ரியல் சிக்ஸ் ஃபைவ் சிக்ஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் MATHESWARAN. இது போன்ற பல்வேறு விதமான சுவாரஸ்யமான வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.